பிரைம் மினிஸ்டருடைய இந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
சார், அதாவது காங்கிரஸ் கட்சி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் ஒரு வரி இருக்கு. அந்த வரி என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் உள்ள வளங்களை நாங்கள் ஏழைகளுக்கு பிரித்து கொடுப்போம், வளங்களையும் செல்வத்தையும் பிரித்து கொடுப்போன்றத ஒரு சோசியலிச கொள்கையால் எழுதப்பட்டிருக்கின்றது. இப்போ என்ன பிரச்சனைனா, இவங்க சொல்ற சிறுபான்மை யாருன்னா இந்தியாவில் வாழக்கூடிய 3% சிறுபான்மைக்கு தான் பிரச்சனை. இப்போ இந்த 3% சிறுபான்மை தான் 2000 ஆண்டுகளாக எல்லா விதமான சுகபோகங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்கல்ல. இப்போ நாங்கள் என்ன சொல்றோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாமல் 50% சீலிங்கை உடைப்போம்னு சொல்றோம். இங்கே உள்ள ஓபிசி எஸ்சிஎஸ்டி மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவோம்னு சொல்றோம். தனியார் துறையில் இடஒதுக்கீடுன்னு சொல்றோம். இப்படிலாம் சொன்னா கண்டிப்பா பயம் வரதானே செய்யும். அப்போ அந்த 3% சிறுபான்மைக்காக பிஜேபி இந்த மாதிரியான நாடகத்தை ஆடிட்டு இருக்குன்னு நாங்க பார்க்கிறோம்.
எப்படி நாடகம்?
என்னன்னா, அப்படியே பழிய தூக்கி போடுறது. காங்கிரஸ் கட்சி வெல்த் பிரிவிலேஜ் சொன்னது என்னன்னா, இந்தியாவில் பல வருடங்களாக அனுபவிக்கின்ற அதிகாரங்களை தான் நாங்கள் பிரித்து கொடுப்போம்னு சொல்றோமே தவிர நாங்கள் யாருடைய சொத்தையும் பிடுங்கி கொடுப்போம்னு நாங்கள் ஒரு முறையும் சொல்லலை. இது முழுக்க முழுக்க மத அடிப்படையில் பிளவாதத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக வாக்குகளை பெற முடியுமா என்கிற ஒரு சில்லறைத்தனமான அணுகுமுறை இது. சார் ரொம்ப கஷ்டப்பட்டு மதம் இருக்கா இல்லையான்ற விவாதத்தை பற்றி பேசியிருந்தார். அதில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார் பிரதமர் அவர்கள்.
அது பேர் சொல்லிடுறார், முசல்மான் சொல்றார்.
பேர் சொல்லியே சொல்றார், ஊடுருவுக்காரர்கள்னு சொல்றாரு, நிறைய குழந்தைகள் பெற்றுப்பாங்கன்னு சொல்றாரு. இதை விட இந்தியாவுக்கு கேவலம் ஏதாவது இருக்குமா? இதை விட இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கிற ஒருவர் இவ்வளவு கீழ்த்தரமாக பேச முடியுமா? இன்னைக்கு பிரதமர் பேசியிருக்கிறார், கீழ்த்தரமான வார்த்தை, ரொம்ப கீழ்த்தரமான வார்த்தை. எனக்கு என்ன சந்தேகம்னா, இது எலெக்ஷன் கமிஷனா இல்ல கமிஷன் வாங்கின கமிஷனா எனக்கு தெரியல எனக்கு. ரைட், இன்னைக்கு என்ன பண்ணிருக்கணும்? உண்மையிலே எலெக்ஷன் கமிஷன் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பாக இருந்திருந்தால், it's constitutional பாடியாக இருந்திருந்தால் பிரதமருடைய ஸ்பீச்சை வந்து தடை செஞ்சிருக்கணும். அவர் 10 நாள் பிரச்சாரத்துக்கு போகாம நிறுத்தி இருக்கணும். ஆனா எதற்காக அசோக் லவாசா வெளியில போனார், எதற்காக அருண் கோயல் வெளியில போனார்ன்ற காரணம் இப்ப எனக்கு புரியுது. அப்போ இன்றைக்கு இந்தியாவில் வந்து முழுக்க முழுக்க இவர்கள் மதத்தால் இந்தியாவை துண்டாட வேண்டும் நினைக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் வந்து இதை பேச வேண்டியதானே? இந்த கருத்தை தமிழ்நாட்டில் பேசியிருக்க வேண்டியதானே? தமிழ்நாட்டில் பேசியிருந்தா பிஜேபிக்கு வர்ற ஓட்டம் வந்திருக்காது. ஏன்னா மக்களுக்கு தெரியும் என்ன நோக்கத்தில் பேசுறாங்கன்னு, எதற்காக பேசுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். பிஜேபி யாருக்காக உருவாக்கப்பட்ட கட்சின்னு தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும். வட இந்தியாவில் மக்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா மக்கள் இப்போ ஏமாற தயாராக இல்லை. அங்க உருவாயிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி சமூக நீதி கூட்டணி, சமாஜ்வாதி கட்சி காங்கிரஸ் கட்சி, ஆர்ஜேடி காங்கிரஸ் கட்சி, ஆம் ஆத்மி காங்கிரஸ், இது மூன்றும் சமூக நீதி கூட்டணி. 2000 வருடங்களாக அனுபவித்த அத்தனை சுகபோகங்களையும் அடித்து நொறுக்குன்ற வெளிப்படையாக நாங்கள் பேசியிருக்கிறோம் நாங்கள் இங்கே. அப்போ அதுதான் உங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துது. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் சம்பந்தமே இல்லாமல் இந்து முஸ்லீம் இடையே கலவரத்தை ஏற்படுத்த முடியுமான்னு பார்க்கறாங்க.
தாலியை கூட பிடுங்கிடுவாங்கன்றார். யார் இது? எவ்வளவு எமோஷனல் தெரியுமா? இது எமோஷனலா பெண்களை வந்து ட்ரிகர் பண்றது. எமோஷனலா பெண்கள் ட்ரிகர். நாங்கள் பெண்களை பத்தி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஹத்ராஸ்ல ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பொழுது, காஷ்மீர்ல 8 வயது சிறுமி அசிஃபா பாலியல் வன்கொடுமை உள்ளாக்கப்பட்டது. அந்த குற்றவாளியை காப்பாற்றுவதற்கு தேசிய கொடியை தூக்கிக்கிட்டு அவங்கள போன கூட்டம் தானே நீங்க. பெண்களின் பாதுகாப்பு குறித்து பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கீங்க? பெண்களுடைய மாண்புகளை பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கீங்க? அதுதான் நாங்கள் கேட்கிறோம். அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய உன்னதமான தேர்தல் அறிக்கையை மிகவும் கீழ்த்தரமாக கொச்சைப்படுத்தி அதன் மூலமாக ராஜஸ்தான்ல வாக்கு வந்துருமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா பயம் இதுக்கு.
இப்போ ராகுல் காந்தி பேசும்போது சொல்றாரு, முதல் கட்ட தேர்தலில் ஏற்பட்ட ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், விரக்தி.
எஸ், அஃப்கோர்ஸ்.
பட் எந்த விதமாக பிஜேபி இதில் முதல் கட்டத்தில் அவருக்கு விரக்தி வந்திருக்குன்னு நினைக்கிறேன்?
இல்லை, நீங்க கிரவுண்டில் அவங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் போயிட்டு இருக்கும்ல, நிர்வாகிகள் ரிப்போர்ட்ஸ் கொடுப்பாங்க, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இருக்கு இந்தியாவில்.
ஸோ அந்த 102 தொகுதிகள்,
ஆமா, அதனுடைய எஃபெக்ட் அந்த 102 தொகுதிகளுமே
21 மாநிலங்களில் 102 தொகுதிகள்.
21 மாநிலங்கள்ல குறிப்பா 8 தொகுதி யூபியில வந்து அவங்களுக்கு சிக்கலா இருக்கு.
102 தொகுதிகளை
அதுதான் மெயின் சிக்கல். அது
அப்போ அங்க டஃப்பான தொகுதிகளை
ஸோ அதனால் வந்து ஒரு பொலரைஸா அப்படி
எஸ் போலரைஸ் பண்ணி அதன் மூலமாக,
பண்ணியே ஆகணும் கடைசி கட்டம்.
அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதுதான் உண்மை. நினைக்கிறதுனால அதுதான் உண்மை. நினைக்கிறது என்ன இருக்கு?
அவங்க நினைச்சாங்கன்னா அதான் கரெக்ட்.
நினைக்கிறது இல்ல, உண்மை அதுதான். வேற என்ன இருக்கு? அது சார் நான் என்ன சொல்றேன், 10 வருஷம் ஆட்சியில் இந்த கட்சி 10 வருஷம் முடியும் போது என்ன சொல்லணும்? நாங்க இவ்வளவு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி பண்ணியிருக்கிறோம்னு சொல்லணும். இந்தியாவில் வேலையின்மையே இல்லைன்னு சொல்லணும்.
இதை ராகுல் காந்தி சுட்டி காட்டுறாரு.
நாங்க சுட்டி காட்டுறோம். ஏன்னா நீங்க என்ன சொல்லி ஓட்டு கேட்டு வந்தீங்கன்னா 2014 இதை சொல்லி தான் ஓட்டு கேட்டீங்க, சரிங்களா?
ஆமாம், வேலை வாய்ப்பு, சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ்.
வேலை வாய்ப்பு உருவாக்குவேன்னு சொன்னீங்க, கருப்பு பணத்தை சரிங்களா, ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னீங்க, கருப்பு பணத்தை மீட்டு இந்தியாவுக்கு கொண்டு வரேன்னு சொல்றீங்க. 10 லட்சம் கொடுப்போமா வேணான்றது வேற விவாதம், கொண்டு வரேன்னு சொன்னீங்க, இல்ல அது மறுக்க முடியாது உங்களால.
சரி,
அது மாதிரி பல விஷயங்களை நீங்க சொன்னீங்க. டாலருக்கு நிகராக இந்திய ரூபாவை கொண்டு வருவேன்னு சொன்னீங்க.
83 ரூபா 80.
இன்னைக்கு 83 ரூபா. நான் என்ன கேட்கிறேன், இதெல்லாம் நீங்க செஞ்சீங்களா? யாரை ஏமாத்திருக்கீங்க? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? ஆனா பிஜேபி ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பிஜேபி 2014லயும் 2019லயும் இந்த மாதிரி மதவாத அரசியல் பேசி ஆட்சிக்கு வரல.
ஆ, அது சரி.
அந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும்.
2014 13 இந்த மாதிரி சர்ச்சைகள் இல்லைங்கிறீங்களா?
இல்ல, சர்ச்சைகளே கிடையாது. ஏன்னா பிஜேபியில முழுக்க முழுக்க பேசினது வளர்ச்சி, விகாஸ்.
உழவுகளை
இதுதான் திருப்பி மக்கள் அதுக்கு தான் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, விகாஸுக்கு தான் ஓட்டு போட்டாங்க மக்கள் உங்களுக்கு.
விகாஸ் விகாஸ்.
இன்னைக்கு நீங்க விகாஸை விட்டுட்டு நீங்க வேற ஏதாவது இகாஸ் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும்.
So he made a statement
so அதுக்கு முன்னாடி நீங்க எந்த வளர்ச்சி பணியும் பண்ணல நீங்களே சொல்றீங்க. சரி, ரைட்டு, நோட் பண்ணிக்கிறோம்,
இல்ல இல்ல, நாங்க அது இருங்க.
sir.
அதாவது இந்தியாவினுடைய பெர் கேபிட்டா இன்கம் 2014 வரைக்கும் என்ன, இன்னைக்கு பெர் கேபிட்டா இன்கம்னு பார்த்துப்போம்.
நோட் பண்ணிக்கிறோம்.
அது வரைக்கும் இருந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் என்ன, அதுக்கப்புறம் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்னு பார்த்துப்போம். அது வரைக்கும் இருந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் HDI என்னன்னு எடுத்துப்போம். மோடி அரசுல HDI என்னன்னு எடுத்துப்போம், சரிங்களா?
ஆனால் நம்ம இடைவெளிக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
பெண்களோட எஜுகேஷன் ரேட் என்ன இப்போ எடுத்துப்போம்.
அவங்க விகாஸை பற்றி பேசினாங்களோ இல்லையோ, அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் மீது வைக்கப்பட்ட ஊழல்களை இந்த சமூகம் நம்பியது, மீடியாக்கள் கொண்டு சேர்த்தது.
நம்புது. ஆம்,
அதே அசோக் சவான் ஆதர்ஸ் கேம்பில் குற்றம் சாட்டப்பட்ட அசோக் சவான் தற்போது தேசிய தலைவராக பிஜேபியில் இருக்கிறார்.
பிஜேபியில் இருக்காங்க. ஆமா
அன்றைக்கு அண்ணா ஹசாரே தலைமையில் நம்ம இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் எல்லாம் மிகப்பெரிய எழுச்சியாக, பாபா ராம்தேவ்
கெஜ்ரிவால்
ஆமா ஆமா
போன்றவர்கள் எல்லாம், அது தொடர்ந்து மக்களுக்கு ஒரு பெரிய ஏற்படுத்தியது. ஆனால் 19 பேர் புல்வாமா தாக்குதல் என்று நீங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா ஆமா.
சார், பிரதமர் அவர்கள் வந்து முந்தானேத்து பேசும்போது சர்வதேச நாடுகள் வந்து எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னார்.
ஆமாம்,
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஐக்கிய நாடுகள் சபையில சதி வேலை
இல்லை அச்சுறுத்தல் அல்ல, நோ, நான் வரக்கூடாது என்பதற்காக அவர் திட்டமிடுகிறார்கள்.
திட்டம், சதித்திட்டம் இருக்குது.
அச்சுறுத்தல் என்பதல்ல, அது உலக லெவலில் இருக்கத்தானே செய்யும். சில இடங்கள்ல அவருக்கு தெரியுமில்ல, ஒரு ஏஜென்சி சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரியான நடவடிக்கை.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு என்னன்னா ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட மொத்த நாடுகள் 193 நாடுகள். 193 நாடுகளில் பிரதமர் 10 வருஷத்துல சுற்றுப்பயணம் பண்ண நாடுகள் மட்டும் 66 நாடுகள். இந்த 66 நாடுகள் சென்று செலவு பண்ண பணமோ அல்லது நிதியோ கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளோ எல்லாம் வீணா போச்சுன்ற நான். ஏன்னா அப்படி நீங்க சென்ற 66 நாடுகளுடைய உடன்படிக்கை உறவு நல்லா இருந்திருந்தா உங்களுக்கு எதிராக சதித்திட்டம் ஏன் தீட்டணும்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அப்போ இந்த மாதிரியான பேச்சுகள்லாம் ஏன் வருது அப்படின்னா உங்களுக்கு தோல்வி பயம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. வட இந்தியாவில் சுச்சுவேஷன் மாறிக்கிட்டு இருக்கிறது. அங்கே ஏன் தமிழ்நாட்டில் முதல் ஃபேஸில் வச்சுட்டு ஏன் நார்த் இந்தியா அடுத்த ஃபேஸில் வச்சாங்க இப்போ புரியுதா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் இதெல்லாம் பேச முடியாதுன்னு தெரியும், இங்கே இப்போ பெரிய டிராபேக் வரும்னு தெரியும், செட்பேக் வரும்னு தெரியும், அதனால அவங்க பேசுகிறாங்க. கடைசியாக இறுதி என்ன சொல்லிக்கிறேன்னா, இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தான் இந்துக்களுக்கு அதிகமாக பேசுகின்ற கட்சியாக இருக்கு. ஏன் அப்படின்னா 2023 ஆகஸ்ட் எடுத்த டேட்டால ஒரு சர்வேல, டைம்ஸ் ஆஃப் இந்தியா எடுத்த சர்வேல, ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல, சரிங்களா, ஓபிசி இளைஞர்களுக்கு 42 விழுக்காடு சீட்டுகள் தான் நிரப்பப்பட்டிருக்கின்றன, மீதி இருக்கிறது காலி இடங்களாக இருக்கின்றன என்ற ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கிறது. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்திலையும் மத்திய அரசினுடைய எல்லா வேலை வாய்ப்புகளையும் 95 விழுக்காடுல ஓபிசி எஸ்சிஎஸ்டி யாரும் இல்லைன்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இவங்களாம் யார்? இவங்களாம் இந்துக்கள் இல்லையா? அப்போ நாங்கள் என்ன சொல்றோம்,
இப்ப ராமகிருஷ்ணன் தோழர் கேட்கிற அந்த 3%ங்கிறீங்களே, பூடகமாக எந்த 3% கேட்கிறார்?
அது தமிழ்நாட்டில் 3%, அது தமிழ்நாட்டில் 3%, வட இந்தியாவில் 10%, இந்தியா முழுக்க 140 crore 10%.
இல்ல ஆவரேஜா யார சொல்றீங்கன்னு கேட்கிறாரு, ஓப்பனா சொல்லுங்க.
யாரெல்லாம் வளம் செல்வாக்கு மிகுந்தவங்களா இருக்காங்களோ, யார்கிட்ட வளம் இருக்கோ, இல்ல
அப்ப அது 3% தானா?
தமிழ்நாட்டுல 3%.
the most ப்ரிவிலேஜ்னு வச்சுக்கோங்களேன். அது ப்ரிவிலேஜ்ன்றது யாருக்குன்னு வரலாறு தெரியும்.
அப்ப சாதி ரீதியாக அல்ல, கார்பரேட்.
இல்ல நம்ம சௌரியம் போல எடுத்துக்கலாம்.
அது உங்க சௌரியம், அது நான் யாரையும் குறிப்பிட்டுலாம் சொல்லல, உங்க சௌரியம் அது புரியறவங்களுக்கு புரியும்.
ஏமாமா நம்ம சௌரியம் போல நம்ம எடுத்துக்கலாம்.
அது
ஏன்னா நாங்க எங்க விவாதத்துல இந்த சௌரியெல்லாம் இல்லை, ஓப்பனா தான் பேசுவோம். இன்ன மாதிரி தலித்தை பத்தி பேசுறாங்க, பிராமணர்களை பத்தி
இல்ல இல்ல, it could be
இல்ல
பேசுறாங்க.
anyone,
ஏன்னா நாங்க
நாங்க வந்து
ரைட்டுங்களா?
டிஸ்பாரிட்டி எங்களுக்கு கிடையாது.
இல்ல இல்ல இல்ல,
நீங்க யாரை பத்தி பேசுறீங்க அந்த 3 நிமிஷம்
அது 8 கோடி அப்படின்னு சொல்லிடலாம்.
செல்வம் வைத்திருப்பவர்கள் ப்ரிவிலேஜ்னு வச்சுப்போமே.
அதான் ராமகிருஷ்ணன் கேட்கிறாரு. சரி ராமகிருஷ்ணன் சார் உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லிட்டாரு, பிரிவிலேஜ்.
ப்ரிவிலேஜ்ன்றது சரியான வார்த்தை. ப்ரிவிலேஜ், சோஷியோ எக்கனாமிக்கலி ப்ரிவிலேஜ்டு,
நம்ம அரசியல்ல இருந்து சம்பாதிச்ச
அது அவங்க
சரிங்களா?
பிரிவிலேஜ்.
சமத்துவம் தான் பேச.
அது யாரா வேணா இருக்கலாம். சோஷியோ எக்கனாமிக்கலி ப்ரிவிலேஜ்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்தியாவில் 10% இருக்காங்க.
சரி சரி
அதனால இன்றைக்கு இந்துக்களுக்காக குரல் கொடுக்க கட்சிக்காக காங்கிரஸ் கட்சி தான் ஒருவருக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு, அதை எக்ஸ்போஸ் பண்ணிடும் என்ன நிலைமை இருக்குன்றது.
சரி சரி ரைட்.